Hi hello, welcome to families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இதில் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே அப்டேட் நீங்கள் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இதை பற்றி தான் இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முக்கியமான வீடியோ, 3 அப்டேட் உள்ளது. அதாவது எப்படி, அதாவது நம்ம ரீபர்ச்சேஸ் கேட்டோம்ல, எனக்கு தேவையில்லை, இந்த கம்பெனி தேவையில்லை, நான் வெளியே போகிறேன், எனக்கு நான் கட்டின பேமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. மெயிலும் போட்டு இருந்தாங்க. அந்த மெயிலில் வந்து எல்லாருக்கும் பேமெண்ட் ரிசீவ் ஆகிட்டே இருந்துச்சு. பட் ஒரு சில ரீசன் காரணத்தினால ப்ரொஃபைல் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் எல்லாமே தப்பாக இருந்தனால, மெயிலும் தப்பாக இருந்ததுனால அவங்களுக்கு திருப்பி எஸ்பிஐ ஜாபுக்கே ரிட்டன் வந்துருச்சு. அதுக்கோசரம் ஜூன் மாதம் மெயில் போட்டவங்க, அதாவது ஜூன் மாதம் 13ஆம் தேதி மெயில் போட்டவங்க பெண்டிங் இருந்துச்சுன்னா எனக்கு பேமெண்ட் வரலை அப்படின்னு சொல்லி உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது உங்களுடைய கமாண்டரிடம் உங்களுடைய என்றைக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்களோ அந்த மெயிலை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் கமாண்டர் கீழே நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க பார்த்துட்டு 24 ஹவர்ஸுக்குள்ளே ரிப்பீட் கொடுப்பாங்க. அப்படி இல்லை எனக்கு எந்த ஒரு இஷ்யூ வரலை அப்படின்னு மெயிலும் வரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 24 ஹவர்ஸ் கழித்து அடுத்த கமாண்டரிடம் உங்களுடைய கேள்வியை பதில் உடனே கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அதாவது நம்ம இதில் வந்து 2 விதமான ஜாப் கொடுத்துருக்காங்க. ஒன்று டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ், இன்னொன்று டிஜிட்டல் கண்டென்ட். இதை வந்து எல்லோரும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அதில் ரெண்டுமே ஜாயின் பண்ணாமல் sales and team and promotion team, இதில் 4 டீம் இருக்குது. அதே மாதிரி இதில் எதனா ஒன்று சேஞ்ச் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணி இதை பற்றி நீங்கள் சேல்ஸ் கொடுத்தீங்கன்னா, அதாவது டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் மாற்றி நான் டிஜிட்டல் கண்டென்ட்டுக்கு மாறிக்கிறேன், இல்லை சேல்ஸ் டீம்லேருந்து ப்ரொமோஷன் டீமுக்கு மாறிக்கிறேன் அப்படின்னு எதனா ஒன்று நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போது 24 ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணி முடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது மட்டும் இல்லை, இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா பேங்க் ப்ரொஃபைல் டீட்டெயில் நம்ம செக் பண்ணணும். அதாவது நம்மளுடைய பேங்க் டீட்டெயில் கொடுக்கறதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து உங்களோட நேமில் வந்து எதனா சேஞ்ச் பண்ணணும், ப்ரொஃபைல் அதாவது IFSC code, bank account number எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இனி நமக்கு 2 நாளில் விட்ரால் கொடுத்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அதனால் நமக்கு முக்கியமான அப்டேட் என்னென்னா, நம்ம ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு நம்மளோட பேங்க் டீட்டெயிலை கரெக்டாக கொடுத்துக்குங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, என்னுடைய அப்பா நேம் எல்லாம் என்னோட நேமுக்கு அடுத்து, சாரி, எங்கள் அப்பா நேமுக்கு அடுத்து என்னோடய நேம் வருது, நான் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அந்த பேங்க் புக்கில் எப்படி இருக்கோ, அதாவது டாட் இல்லாமல் உங்கள் அப்பா நேம் பக்கத்தில் உங்களோட நேம் இருந்துச்சுன்னா ஃபுல் நேம் அப்டேட் கொடுங்க. அப்படி எந்த ஒரு டாட்டும் இல்லாமல் கரெக்டாக கொடுங்க. உங்களோட ஐஎஃப்சி கோடு, உங்களோட அக்கௌண்ட் நம்பரு, எந்த பிரான்ச் எல்லாத்தையும் டீட்டெயிலாக கிளியராக கொடுங்க. இது வந்து 24 ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்கும் சீக்கிரம் விட்ரால் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த லைக் பட்டனை அழுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.